Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்வ பண்ண போகிறாங்க அப்படின்னா டி ஆர் அனிருன் வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்ணுறது அப்பா திரு தர்ஷன், அம்மா திருமதி ரஷ்மி மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறாங்க அப்படின்னு அண்ட் தாத்தா திரு அருண்மொழி, பாட்டி திருமதி கீதாஞ்சலி மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கிய மஸ்டின் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா திரு பிரகாஷ் அவர்கள் வந்து முன்னாடி பர்த்டே செல்ப பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது பாரத முன்னேற்ற கழக தலைவர் திரு பாரதி ராஜா யாதவ் அவர்கள் சார்பாகவும் மற்றும் திருச்சி காந்தி மார்க்கெட் வியாபாரி சங்கம் செயலாளர் திரு மூர்த்தி அண்ணன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் அமைப்பு செயலாளர் ராமச்சந்திரன் அவர்கள் சார்பாக, அரியமங்கலம் பகுதி செயலாளர் ஈஸ்வரன் அவர்கள் சார்பாக மற்றும் மாணவர் அணி தலைவர் பாலமுருகன் அவர்கள் சார்பாக மற்றும் வர்த்தக அணி தலைவர் திரு மணிகண்டன் அவர்கள் சார்பாகவும் இளைஞர் அணி துணை தலைவர் திரு பாலமுருகன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் இளைஞர் அணி தலைவர் திரு ஜி எம் வினோத் பாண்டே அவர்கள் சார்பாக மற்றும் அரியமலை பகுதி அவை தலைவர் திரு கார்த்திக் அவர்கள் சார்பாக வந்து அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்வ பண்ண போகிறாங்க அப்படின்னா விஜி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அனிலும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறாங்க அப்படின்னா பரத் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Vijay. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்வ பண்ண போகிறாங்க அப்படின்னா ஆர்த்தி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது பரத் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்வ பண்ண போகிறாங்க அப்படின்னா அப்துல் கைஸ். ஸோ இவர் வந்து பாருங்க பர்த்டே செல்வ பண்ணாரு. ஸோ இவருக்கு யார் லான்ச் பண்ண போகிறாங்க? ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஏ கே அப்துல் அஜீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ அப்துல் கே என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Abdul. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா சிண்ட்ரிலா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்கள் மற்றும் அம்மா அப்பா தாத்தா அம்மாச்சி மற்றும் அண்ணன் ஜோயல் அண்ட் சிண்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறாங்க அப்படின்னா அவங்க மாமா பிரதீப் மற்றும் அக்கா அபிலாஷா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்யா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அப்பா திரு அசோக்குமார், அம்மா திருமதி அழகுலட்சுமி அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க தாய் மாமன் ஸ்ரீராம் அருண்குமார் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா திரு விசு அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை, ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் மற்றும் எடமலைப்பட்டி புதூர் ஆய் மகமாயி கோவில் சொந்தங்கள் மற்றும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக சொன்ன போகிறது திருவெறும்பூர் ஐயப்பன் கோவில் உறவுகள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஹாப்பி பர்த்டே திரு விசு அவர்கள். நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்வ பண்ண போகிறாங்க அப்படின்னா அன்ஷிகா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா திருமதி கவிதா, அப்பா திரு சுப்பு மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க அண்ணன் முகேஷ், சிஸ்டர் சங்கீதா மற்றும் பிரவீனா, அனு அண்ட் மலர் மற்றும் லீபதி மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் சிஸ்டர்ஸ் வந்து பாருங்க அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next birthday celebrate பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமதி முத்துலட்சுமி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க தம்பி விவேக் அவர்கள் சார்பாகவும் மற்றும் அவங்க மகள் திவ்யா அண்ட் வனி மற்றும் அவங்க மகன் வெங்கட் அண்ட் புதிகேரி அண்ட் வர்ணிகா மற்றும் அவங்க மாப்பிள்ளை குகன் ஜிங்லி வந்து பாருங்க அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஜிடீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா பிரியா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா அப்படின்னு ரொம்ப ஸ்பெஷல் கிளாஸ் பண்ண போகிறது அனைத்து நண்பர்கள், அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்வ பண்ண போகிறாங்க அப்படின்னா லோகி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்பேத்கர் நகர் நண்பர்கள், ஏகே பாய்ஸ் மற்றும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷல் கிளாஸ் பண்ண போகிறது Sriranga Marudhu brothers and versus teams நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்வ பண்ண போகிறாங்க அப்படின்னா பார்த்திபன். சிவரத்ன பார்த்தீங்கன்னா பர்த்டே செல்வ பண்ணுறாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷல் கிளாஸ் பண்ண போகிறது Sriranga Marudhu brothers and versus teams நண்பர்கள் மற்றும் கோல்டன் ஜிம் பாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.